தலைமுறை தலைமுறையாக தமிழ் சினிமாவிற்காக உழைத்து வரும் பிரபலங்கள் குடும்பத்தினர் ஒரு சிலர் குறித்து இங்கு நாம் காணலாம். தமிழ் திரையுலகின் மறக்க முடியாத நடிகர் மிஸ்டர் radha. இவரது வாரிசுகள் radha ரவி, வாசு, ராதிகா, நிரோஷா, மருமகன்கள் சரத்குமார், ராம்கி, மூன்றாம் தலைமுறை வாரிசு வாசு விக்ரம் என மூன்று தலைமுறையாக தமிழ் திரையுலகிற்கு உழைக்கும் ஒரு குடும்பம். இசைஞானி இளையராஜா மற்றும் அவரது சகோதரர் இயக்குனர் கங்கை அமரன் இருவரும் தங்கள் திரைப்பயணத்தை கோலிவுட்டில் துவங்க இவர்களது வாரிசுகள் இசை, இயக்கம், நடிப்பு என பல துறை கலைஞர்களாக வளர்ந்துள்ளனர். இயக்குனர் கஸ்தூரி ராஜா கோலிவுட்டில் தனது பயணத்தை துவங்கினார். பின் இவரது மகன்கள் செல்வராகவம் மற்றும் தனுஷ் இருவரும் தற்போது இயக்கம், நடிப்பு என இரண்டிலும் அசத்தி வருகின்றனர். இவர் குடும்பத்தின் மருமகள்களும் திரைத்துறையில் சாதித்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இயக்குனர் எம் ராஜா மற்றும் நடிகர் ஜெயம் ரவியின் தந்தை எடிட்டர் mohan. படத்தொகுப்பாளராக தனது திரைப்பயணத்தை துவங்கியவர், தற்போது இவரது வாரிசுகள் கோலிவுட்டின் தவிர்க்க முடியாத முகங்கள். இதயம் murali என அழைக்கப்படும் நடிகர் முரளியின் தந்தை இயக்குனர், தயாரிப்பாளர். முரளியின் மகன் அதர்வா கோலிவுட்டின் வளர்ந்து வரும் நடிகர். ஆக மூன்று தலைமுறையாக இவர்கள் திரைத்துறையில் பயணித்து வருகின்றனர். நாட்டாமை திரைப்பட புகழ் நடிகர் விஜயகுமாரின் மனைவி மஞ்சுளா 70களின் தவிர்க்க முடியாத நாயகி. மகன் அருண் vijay தற்போதைய மாஸ் ஹீரோ. மகள்கள் பிரீதா, sridevi, வனிதா நாயகியாக நடித்தவர்கள் மற்றும் இவரது மூன்றாம் தலைமுறை வாரிசுகளும் தற்போது திரைத்துறையில் கால்பதிக்க உள்ளனர். நடிகர் சிவாஜி கணேசன் அவர்களின் குடும்பம் மூன்று தலைமுறையாக கோலிவுட் இல் வெற்றிகரமாக பயணிக்கும் ஒரு குடும்பமாகும். இவர்கள் குடும்பத்திலிருந்து 10க்கும் மேற்பட்ட நபர்கள் கோலிவுட்டுடன் தொடர்பு கொண்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.